Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பிணையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் ஸ்டோரியை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தேனி மாவட்டம் பின்னத்தே வன்பட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் உதயகுமார். இவருடைய மனைவி பெயர் ஜோதியம்மாள். இந்த தம்பதிக்கு பதினஞ்சு வயசுல ஜெயஸ்ரீ என்ற மகள் வந்து இருக்காங்க. கருத்து வேறுபாடு காரணமா கடந்த பத்து வருஷமா கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டா வாழ்ந்துட்டு வராங்க. ஜெயஸ்ரீ தன்னுடைய அம்மா ஜோதி அம்மாள் அவங்க கூட தான் வந்து வசித்து வராங்க. இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஜோதி அம்மாள் வந்து எப்பவுமே வேலைக்கு போற மாதிரி கூலி வேலைக்கு வந்து போயிருக்காங்க. அதே ஊரை சேர்ந்த முருகேஸ்வரி, இவங்களோட வயது பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாவது. இவங்களும் அவங்க கூட ஒரு சில பேர் சேர்ந்து வேலைக்கு போயிருக்காங்க. அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி முருகேஸ்வரி அவங்க கூட போன சில பேர் வந்து சிரிச்சுக்கிட்டு கிண்டல் அடிச்சுட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் ஜோதி அம்மாள் அவங்கள பார்த்து தான் பேசியிருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரே வந்து ஒரு மாதிரியான ஒரு சங்கடம் வந்துச்சு. என்ன இவங்க வந்து எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க, அதுவும் என்ன பார்த்து சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க அப்படின்ட்டு ஒரு கட்டத்துல ஆத்திரமடைஞ்ச ஜோதி அம்மாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வச்சிருந்த அருவாளை எடுத்து முருகேஸ்வரி வந்து வெட்டியிருக்காங்க. உடனே காயமடைந்த அவங்கள வந்து அரசு மருத்துவமனையில கூட இருந்தவங்க எல்லாருமே போய் சேர்த்திருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் குறித்து போலீஸ் வந்து ஜோதி அம்மாள் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணி விசாரிக்கிறாங்க. இந்த விசாரணையில என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதி அம்மாளுக்கும் முருகேஸ்வரிக்கும் வந்து இதுக்கு முன்னாடி முன்விரோதம் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில நேத்து முன்தினம் ஆஹ் ஜோதி அம்மாள் வந்து ஜோதி அம்மாளும் ஜெயஸ்ரீயும் வீட்டு முன்னாடி இருக்கிற ரோட்ல வந்து கடைக்கு போயிட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு இருக்கும் போது முருகேஸ்வரியோட முருகேஸ்வரியோட உறவினர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜோதி அம்மாள் கிட்ட போய் பக்கத்துல இருக்கிற கட்டையை எடுத்து ஜோதி அம்மாளை வந்து பயங்கரமா தாக்கியிருக்காங்க. மண்டையில உடம்புல எல்லா இடத்துலயும் வந்து அடி அடி அடிச்சிருக்காங்க. ஆஹ் ப பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, அதாவது ஜெயஸ்ரீ ஜோதி அம்மாளோட மகள், அந்த பொண்ணு வந்து அம்மா விட்டுருங்க அம்மா விட்டுருங்கன்னு சொல்லி பயங்கரமா அழுதுருக்காங்க. ஆனா ஒரு சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த குழந்தையும் கூட வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா தாக்கியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து ஜோதி அம்மாளை பயங்கரமா தாக்குறதுனால அவங்க வந்து ஸ்பாட்லேயே வந்து இறந்துட்டாங்க. ஜெயஸ்ரீ வந்து இப்போ வந்து சிகிச்சை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் குறித்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வந்து போலீஸ்ல வந்து புகார் கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த புகாரின் அடிப்படையில ஜோதி அம்மாளை தாக்குன ஆறு பேர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல மூணு பேர் வந்து போலீஸ் வந்து கைது பண்ணிட்டாங்க. இன்னும் மூணு பேரை வந்து போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து கடந்த பத்து வருஷமா கருத்து வேறுபாடுனால ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்காங்க. அதனால ஜோதி அம்மா கூட மகள் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஒரு சொசைட்டி இல்லைங்க, ஒரு ஊரு இல்ல சொ பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சரி, இப்ப இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பத்தி தப்பா பேசுறது, கிண்டல் அடிக்கிறது, இந்த மாதிரி வந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. அந்த ஒரு வகையில வந்து இவங்க ஆத்திரம் அடைஞ்சு முருகேஸ்வரியை வந்து வெட்டி இருக்காங்க. அவங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், தனக்கு வந்து பதினஞ்சு வயசுல ஒரு பொண்ணு இருக்காளே, நம்ம இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணா அவளோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத அவங்க யோசிச்சிருக்கணும். ஆனா யோசிக்காம அவங்க பண்ணிட்டாங்க. இதுல முருகேஸ்வரியோட உறவினர் வந்து பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க. நீ எப்படி வந்து எங்களோட ரிலேஷன்ல இருக்கவங்களை இப்படி பண்ணியிருக்க, அதனால உன்னை இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அவங்கள வந்து அடிச்சு அவங்கள ரொம்ப காயப்படுத்தி சம்பவ இடத்துலயே அவங்க இறந்துட்டாங்க. இதுல ஜெயஸ்ரீ வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து சிகிச்சை பெற்று வராங்க. ஸோ இப்போ அந்த குழந்தை வந்து அப்பா அம்மா இல்லாம தனியா வள வளர்ந்துட்டு தான் வர ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. உறவினர்கள் இருக்காங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. ஒரு சின்ன ஒரு கோபத்திலேயோ ஆத்திரத்திலேயோ வந்து நம்ம நம்மளோட செல்ஃப் க கண்ட்ரோலே வந்து நம்ம இழந்துடுறோம் அப்படின்றத வந்து இந்த விஷயத்துல தெரியுது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.